சத்தம் 2.0 அனைவருக்கும் வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்போ தான் நம்ம போடக்கூடிய விற்பனை பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. ரொம்ப நாளாக வந்து எருமை வந்து நிறைய பேர் நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நல்ல எருமைங்க, நல்ல கறவை வரக்கூடிய எருமையாக வந்து ஒன்று வந்து நம்ம எடுத்து வந்துருக்கிறோமுங்க. நம்ம Venthan cattle farm இல் இந்த வீடியோவில் நம்ம வந்து எருமையை தான் விற்பனைக்கு பார்க்குறோம். காம்பு நல்லா பூங்காம்புங்க, நல்லா மாடுக்கு எப்படி காம்பு இருக்குமோ அது மாதிரி நல்ல காம்பு, மடிக்காம்பு அவ்வளோ ஓர்சலாக இருக்கும். நல்ல மடியில் நல்ல மடிங்க. எருமை வந்து மூணா நீத்துங்க. இப்போ வந்து கெடாய் கன்று வந்து போட்டிருக்கு, அதாவது வந்து காளைக்கன்று போட்டிருக்குதுங்க. 4 3 7 லிட்டர் கேரண்டியாக கறந்துக்கலாமுங்க. 8 லிட்டர் வரைக்கும் கறவை வரும்னு சொல்லியிருக்காங்க. 4 3 7 லிட்டர் கேரண்டியாக கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு நல்லா பூங்காமுங்க, சும்மா வச்சாலே பால் வருங்க. அது மாதிரி வந்து ரொம்ப நல்ல பைப் காம்பாட்டம் அப்படியே லைட்டாக வச்சிங்கனாலே போதுங்க. அது மாதிரி நல்லா பூங்காம்பு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூரில் இருக்குது. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 59,000 சொல்லியிருக்கிறவங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஓடிங் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.